நீங்கள் HDFC பேங்க்கோட வாடிக்கையாளராக இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையிலேருந்தே நீங்கள் உங்களோட HDFC பேங்க்கை பயன்படுத்துறதுல ஆன்லைன் டிரான்சாக்ஷனோ இல்லை நீங்கள் ATM கார்டை யூஸ் பண்ணுறதோ ஏதோ ஒன்று உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் ஆக்சஸ் பண்ணுறதுல ஒரு சில டிஃபிகல்ட்டிஸ் இன்றைக்கி நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா HDFC பேங்க்கோட சர்வர் இன்னைக்கு ஃபுல்லாக டவுனில் இருக்க போகுது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொஞ்ச நாளுக்கு முன்னக்கூட்டியே HDFC bank வந்து சொல்லிட்டாங்க. ஜூலை 13ஆம் தேதி பேங்க்கோட சர்வர் டவுனில் இருக்கும், ஏன்னா அதில் ஒரு சில சிஸ்டம் அப்கிரேட்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு வெளியிட்டிருந்தாங்க. இதை பற்றி அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்க SMS அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு HDFC பேங்க்கோட சர்வர் டவுனில் இருக்குது. ஸோ இதில் என்னெல்லாம் க்ரைட்டீரியா இருக்குது, எதனால இந்த சர்வர் டவுனில் வச்சுருக்காங்க, என்ன மாதிரியான மெயின்டெனன்ஸ் பண்ண போகிறாங்க, இது எந்த டைமில் நீங்கள் உங்களோட UPI transaction பயன்படுத்த முடியும், பயன்படுத்த முடியாது, debit card நீங்கள் வந்து பயன்படுத்த முடியுமா இல்லையா அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். HDFC bank நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சிஸ்டம் அப்கிரேடேஷனுக்காக தான் இந்த server down வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி அவங்க அப்கிரேட் பண்ணுறது மூலமாக அந்த பேங்க்கோட வாடிக்கையாளர்கள் அதை ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் வந்து பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க, இந்த அப்கிரேடேஷன் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த சர்வரையும் டவுனில் வச்சுருக்காங்க. இப்போது இந்த server down அப்படிங்கிறது எப்போலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னா ஜூலை 13ஆம் தேதி காலையில் 3 மணிலேருந்து சாயந்தரம் 4:30 மணி வரைக்கும் இந்த சர்வர் டவுனில் இருக்க போகுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த சர்வர் டவுனில் இருக்கும்போது நீங்கள் என்னெல்லாம் பயன்படுத்த முடியும், என்னெல்லாம் பயன்படுத்த முடியாது, எந்த டைமில் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல UPI transaction. நம்ம எல்லாருமே UPI தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். கூகுள் பேயா இருக்கலாம், பேடிஎம்மாக இருக்கலாம், ஃபோன்பேயா இருக்கலாம். ஸோ UPI transaction அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாராலையும் ரொம்ப பரவலாக பயன்படுத்தப்படுற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற இந்த UPIக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா 3:45லேருந்து 9:30 மணி வரைக்கும், அதிகாலை 3:45லேருந்து 9:30 மணி வரைக்கும் நீங்கள் UPI பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி இந்த UPI நீங்கள் எப்போ பயன்படுத்த முடியும், எப்போ பயன்படுத்த முடியாது அப்படின்னு பார்க்கும்போது அதிகாலை 3 மணிலேருந்து 3:45 மணி வரைக்கும் உங்களால் UPI பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி காலையில் 9:30 மணிலேருந்து 12:45 வரைக்கும் இந்த டைம் ஃப்ரேம்குள்ளேயும் நீங்கள் UPI பயன்படுத்த முடியாது. இது தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்கள் UPI பயன்படுத்திக்கலாம். இதுவும் அந்த 4:30 மணி வரைக்கும் தான் அந்த server down பீரியட்னு சொல்லியிருக்காங்க. 4:30 மணிக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு UPI access, மற்ற இந்த பேங்க்கோட மற்ற எல்லா அக்சஸுமே வந்து ஈஸியாக கிடச்சிரும். சரி, UPI பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ATM services. ATMல போயிட்டு நீங்கள் பணம் எடுக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது சேலஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுலேயும் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அது என்னன்னா நம்ம முன்னாடி பார்த்தோம்ல UPIக்கு ஒரு டைம் ஃப்ரேம், அதே டைம் ஃப்ரேமில் உங்களால் ATMல போயிட்டு ATM கார்டை பயன்படுத்தி டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. ஸோ அந்த டைம் ஃப்ரேம் என்னன்னு பார்க்கும்போது அதிகாலை 3 மணிலேருந்து 3:45 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் காலையில் 9:30 மணிலேருந்து 12:45 வரைக்கும் இந்த டைம் ஃப்ரேமில் உங்களால் ATMல போயிட்டு கேஷ் வித்ட்ரா பண்ணுறதோ இல்லை வந்து உங்களோட பேலன்ஸ் செக் பண்ணுறது, ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, உங்களோட பாஸ்புக் ஸ்டேட்மெண்ட் டவுன்லோட் பண்ணுறது, இந்த மாதிரியான எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாது. மற்ற டைமில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கிற அந்த டைமில் நீங்கள் வந்து அமௌண்ட் எடுக்க போகிறீங்க, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி இருக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைப்பான டெபிட் கார்ட்ஸ்க்கு 20,000 வரைக்கும், இன்னும் சில டைப் ஆஃப் டெபிட் கார்ட்ஸ்க்கு 10,000 வரைக்கும் தான் இன்றைக்கி லிமிட் வச்சிருக்காங்க. ஸோ அந்த அமௌண்ட் தான் இன்றைக்கி எடுக்க முடியும். அதே மாதிரி net banking ஃபெசிலிட்டியும் நம்ம சொன்ன மாதிரி காலையில் 3 மணிலேருந்து 3:45 வரைக்கும், பகலில் 9:30 மணிலேருந்து 12:45 வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்காது. மற்ற நேரத்தில் நீங்கள் net banking பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிரெடிட் கார்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரெடிட் கார்ட்ஸ்க்கு இந்த server down அப்படிங்கிறது பொருந்தாது. இன்னைக்கு ஃபுல்லுமே credit card நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு உங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. பல வாடிக்கையாளர்கள் கொண்ட இந்த HDFC bank இன்னைக்கு இந்த server down announce பண்ணியிருக்கிறதுனால நிறைய பேர் இதனால கொஞ்சம் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அறிவிப்பு முன்னாடியே வெளியானதுனால நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் தெரியாத ஒரு சில பேர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ சஜஸ்ட் பண்ணுங்க. நீங்க HDFC bank பயன்படுத்துறீங்களா இல்லையா, உங்களுக்கு இந்த சர்வர் டவுன்னால என்ன சேலஞ்சஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.